ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருந்தான். திருடன் வந்து ஒரு அஜரத்திட்ட மாட்டிக்கிட்டான். திருடன் வந்து அஜரத்திட்ட மாட்டிக்கிட்டான். அப்புறம் மக்களும் பார்த்துட்டாங்க. இப்ப அந்த மக்கள்லாம் அனைவரும் என்ன தெரிஞ்சு வச்சிருக்காங்க? எல்லா செயலும் அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்குது, எல்லா செயலும் அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்கிறது. இவன் திருடியதும் இவன் தப்பு அல்லவா அப்படி என்று ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினான் திருடன். ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினான் அந்த திருடன். அதை மக்கள் எல்லாம் கேட்டு அதிர்ச்சியில் ஆகி போனார்கள். என்ன இவன் இப்படி சொல்றான், என்ன இவன் இப்படி சொல்றான், அப்ப இவனோட தப்பு இல்லையா, அவன் இப்ப தப்பு செய்யலதானே, சரி அந்த அஜரத்துல போய் கேட்போம் அப்படின்ட்டு மக்கள் அனைவர்களையும் அந்த நபரை திருடனை கூட்டி சென்று சொல்கிறார். சென்று அந்த அஜரத்திட்ட கேட்கும் போது அந்த அஜரத்தை சொல்றாரு, அஜரத்து இவன் சொல்றான், அல்லாஹ் தானே உங்களை வந்து எல்லா விஷயத்தையும் பையன்.